Hi guys, welcome back to our channel. உங்கள் Sathiya sathya. இன்றைக்கி என்னடா நம்ம வீட்டில் இல்லாமல் இங்கே இருக்காளேன்னு பார்க்காதீங்க. எல்லாம் நீங்கள் கேட்டது தான். நீங்கள் தான் எடு எடு எடுன்னு தொல்லை பண்ணிட்டு இருந்தீங்க. அதுதான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குமான்னு தெரியல. ஆனால் இன்ட்ரெஸ்ட்டாக போகிற மாரி எப்படியாவது வீடியோ எடுக்கிறேன், எடுத்து உங்களுக்கு தரேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் மீதிலாம் என்ன சொன்னோம் நம்ம அப்படின்ட்டு இப்போ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம்னா அம்மா வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். நேற்றே வந்துட்டோம். ஆனால் வீடியோலாம் எடுக்க முடில. ஏன்னா கொஞ்சம் நேற்று சாயந்தரமாக தான் வந்தேன். நேற்றே நீங்கள் லைவ்லேயே ப பேசிட்டு தானே இருந்தேன். அஞ்சு மணிக்கு மேலே தான் நான் வீட்டிலேருந்தே கிளம்புனேன். நைட் ஆயிடுச்சு, அதுதான் கிளம்பல. இப்போ வந்து மெயினாக நம்ம சிம்பாவை கேட்டிருந்தீங்க.
அதான் கிளம்புறேன், அதான் எடுக்கல, அதான் எடுக்கலன்னு, அதான் கிளம்புறேன்.
ஆ அதான் எடுக்கிறேன், வீடியோ எடுக்கிறேன். இதை பாருங்க, என் தங்கச்சி எல்லாருமே கேட்டிருந்தீங்க, உங்களுக்கு தங்கச்சி இருக்கா, மேக்கப் பண்ணிட்டு இருக்கா, காட்டாதன்றா.
ஏய், அது இப்ப காட்டாது.
கொஞ்சம் திரும்படி ஒரு ஹாய் மட்டும் சொல்லு. ம் தசமா நீ ஒரு ஹாய் சொல்லு, ஒரு ஹாய் சொல்லு. என்னை வேற கையில வீடியோ வச்சு எடுக்காதீங்க, யாரையா எடுக்க சொல்லு. நீங்க எடுக்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு எடுக்கிறேன். எங்க அம்மா காமிச்சிட்டு தான் அடுத்தது சிம்பாவை காட்டுவேன். எங்க வீட்டுக்காரர் பல்லு தேய்ச்சின்னு இருக்காரு. அவர் வேலையை அவர் பாப்பாரு. அம்மா சிம்பா ஏந்துரா. அப்புறம் சிம்பா வந்து உங்கள் வீட்டுக்கு எப்படி வந்தா, இவ்வளோ பெரிய நாய் வச்சுருக்கீங்க, அப்போ நீங்கள் பணக்காரங்களா அப்படி இப்படின்னு மொத்த பேரும் கேட்டீங்க.
ஏய், அது நான் போடுறேன்.
ஆஹா நான் போட்டுடுறேன், அதுக்கப்புறம் நீ போட்டுக்கோ. நான் எனக்கு கேட்டுட்டாங்க, நான் சொல்லியே தீருவேன். அதுக்கப்புறம் அவள் டீட்டில் அவளை அவள் எப்போவுமே கொஞ்சம் மாதிரி ஒரு வீடியோ ஒன்று அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு போடுவாள். அவங்க சப்ஸ்கிரைப், நம்ம சப்ஸ்கிரைப்க்கு அவ்வளோ தெரியாதுல்ல. ஃபேஸ் நிறைய இதுவாக இருக்கு, என்ன தெரில. சரி நான் காட்டுறேன் வாங்க. ரேனோட மேக்கப் வேணும்னா அவளோட யூடியூப் ஐடியில் போய் கேளுங்க. என்னது என்ன வீடியோ, இந்த வீடியோ போடுவா, கெட் ரெடி வித் மீ போடுவா.
நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன்.
என்ன குழம்புமா? புடவைய சரி பண்ணுமா.
மட்டன்
மட்டெல்லாம் சொல்லாத, உண்மையை சொல்ல, அவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நம்ம என்ன செய்வோன்ட்டு.
எங்கள் வீட்டில் பீஃப்.
பீஃப். உன்னை வந்து உன் புள்ள கேட்டார், அவருக்கு ஒரு ஹாய் சொல்லு. ரிஃபிக்
நான் நல்லாவே இல்லையே, பரவாயில்லையா?
பரவாயில்ல.
ஹாய் மகனே, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் தான் சத்யாவோட அம்மா.
ஆ அதுதான் எங்கள் எங்கள் அண்ணன் கேட்டிருந்தாரு, என்னோட சப்ஸ்கிரைப்னு சொல்கிறா அவர் கோச் பாரு, அவர் வந்து எங்கள் அண்ணன்.
அப்புறம்
அதெல்லாம் அவங்க அம்மாவோட கேட்டேன்னு சொல்லு அப்படின்ட்டு சொல்லியிருந்தார்.
என்னோட பையன் இன்னொருத்தன் இருக்கான், அவனை பார்க்குறீங்களா? பாரு, உங்க தம்பி பார்க்க.
அண்ணனை பாபா சிம்பு வெளியில வா, பட்டு வா.
அவனை வெளியே விடுமா. ஓ இருடா இருடான்ட்டேன்.
மேலே ஏறிக்குவான், உட்காந்துக்குவான்.
உன்னை பார்க்க தான் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க, உன்னை பார்க்க தான். இவன் தான் சிம்பா. ஐயம்மா இந்த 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 வீடியோ பாரு, வீடியோ பாரு.
தடவி கொடு.
ஹாய் சொல்லு எல்லாருக்கும், ஒரு ஹாய் சொல்லு.
அவன் கண்ணை முடிக்கினா அவன் எப்படி ஹாய் சொல்லு.
இந்த சிம்பா ஒரு ஹாய் சொல்லு. இங்கே பாரு, இங்கே பாரு சிம்பா. சிம்பா இவங்க தான் இதுக்கு க்ளோஸாக இருப்பாங்க, நம்ம செட் ஆக மாட்டோம்.
இவன் தான் என் செல்ல பையன், என் பட்டு பையன், என் வயிற பையன்.
நமக்கு இந்த நாயெல்லாம் பிடிக்காது.
இதோ இருக்கான் பாரு.
அவனுக்கு வெயிலாக இருக்குன்னு சும்மா ஒரு தார்பாய் போட்டிருக்காங்க, வேற ஒன்றுமே இல்லை.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, அங்க பாரு. அக்காவுக்கு பாய் சொல், ஹாய் சொல்ல, ஹாய் சொல்ல, ஹாய் சொல் பட்டு.
சிம்பா இங்கே பாரு சிம்பா.
சிம்பா அதை பார், அவர் அவர் ஏன் உன்னைய தான் என் மேல மோப்பம் பிடிப்பான்.
அப்புறம் இந்த நாய் வந்து இவன் எப்படி வந்தான்னு எல்லாரும் கேட்டிருந்தீங்க.
ஒருத்தவங்க கிஃப்ட் பண்ணாங்க.
கிஃப்ட் கிஃப்ட் இல்லை, கிஃப்ட் மாரின்னு வச்சுக்கலாம். இது வேற சிக்குது.
ஒருத்தவங்க வந்து குழந்தை பிறந்துருச்சு, மூணு மாசத்து மூணு நாள்
அவங்க வந்து அம்மா வீட்டில் வேலை செஞ்சுருந்தாங்க. அந்த வீட்டில் வந்து குழந்த அவங்க வேற ஒருத்தவங்க பார்த்துட்டு இவங்க வந்து வேலைக்கு வருவாங்கல்ல, பார்த்துட்டு இவங்க நாய்னா ரொம்ப பிடிக்குமா, அதை பா அவங்களுக்கு தெரியும் போல இருக்கு. அவங்களுக்கு குழந்தை பிறந்தனால இவன் அவங்க அப்போ தான் அதை இதை ஆசையாக வளர்க்கலான்னு வாங்கியிருந்துருக்காங்க. குழந்த இருக்கும், அவங்க பயந்துன்னு குழந்தைக்கு அலர்ஜி அதுமாதிரி வரும்ன்ட்டு பார்த்துக்க முடியலையா மெயினாக. அதனால் நீங்கள் எடுத்துக்கிறீங்களா அப்படின்ட்டு எங்கள் அப்பாண்டியும் இவங்ககிட்டயும் கேட்டுக்கிறாங்க. நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னோடனே எங்களுக்கு அப்போ இது பே இது என்ன நாயின்னு கூட எங்களுக்கு தெரியாது, ஜெர்மன் ஷெஃப்னு எங்களுக்கு தெரியவே தெரியாது. அப்புறம் நாங்களும் வாங்கின்னு வந்துட்டோம். அப்புறம் அது வளர வளர எல்லாருக்கிட்டையும் கேட்ட பிறகு தான் தெரியும் இது ஜெர்மன் ஷெஃப்னு. அதுக்கு நிறையவே செலவு பண்ணிகிட்ருக்கோம். என்ன நான் செ செலவு பண்ணுற சொல்லு.
அது செலவு அவனுக்கு வந்து ஃபுட்ல அவன் முப்பது நாள் குழந்தையில வந்தான் கரெக்டா எங்க கிட்ட. முப்பது நாள் குழந்தையில வந்து அந்த முப்பது நாள் குழந்தையில இருந்து இப்போ அவனுக்கு ஒன்றரை வய ஒரு வயசு அஞ்சு மாசம் ஆகுது. இது வரைக்கும் நான் ஒரு ரூபாய் கூட அவனுக்கு செலவு பண்ணது கிடையாது. அவனுக்கு என்ன வேலை வேலைக்கு சாப்பாடு கொடுப்பேன், வேலை வேலைக்கு குளிப்பாட்டுவேன், நேரத்துக்கு நேரம் அவனை பார்த்துக்குவேன், கொஞ்சுவேன், விளையாடுவேன். ஆனா அவனோட செலவு மொத்தமே எங்க சின்ன பை எங்க சின்ன மருமவன், அதாவது எங்க சின்ன பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போற எங்க மருமவன், எங்க அண்ணன் பையன், இதுவும் எங்க அண்ணன் பையன் தான்.
எங்கள் வீட்டுக்காரோட தம்பி என் மச்சினனை, அதுதான் தம் தரேனுக்குமே அவனை தான் கல்யாணம் பண்ண போகிறோம்.
ரெண்டு ரெண்டு பேருமே அண்ணன் தம்பிங்க, அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ண. அவனுக்கு ஒரு ரூபாய் செலவாக இருந்தாலும் அவனை பார்க்கறது எல்லாமே ஊசியில இருந்து எல்லா ஊசியுமே நாங்கள் போட்டுட்டோம்.
இரு ஒரு நிமிஷம்.
தடு
அவள் வந்து அவனுக்கு அசோக்குக்கு வந்து நாய்னாவே ரொம்ப பிடிக்கும். அது என் தங்கச்சிக்கு ரொம்ப பிடிக்குன்றதுனாலுமே அவன் செலவு எடுத்துக்கிட்டான். இல்லைன்னா அவங்க ஆளுக்கு பிடிக்கும் தானே அந்த செலவு எடுத்துக்கிட்டான். என்னடி?
ஆமாண்டி ஆமாண்டி.
ஆமாம், அவளுக்கு பிடிக்கும்ன்றனால பார்த்துக்கிற செலவு. ஏன்னா எங்களாலுமே அது முழுசாக பார்க்க முடியாது. ஆளுக்கு ஒரு ஒரு செலவு எடுத்துப்பாங்க.
ஏன்னா என்ன திருப்பி நான் சொல்றேன் விபரத்தை சொல்லுவாங்க.
அவன் அவன் வந்து சி பிறந்ததுலேருந்தே அந்த ஊசி போடுறது எல்லாமே அவன் தான் பார்த்துட்ருக்கான். நீங்கள் வந்து கேட்டிங்க அதுக்கு இவ்வளோ செலவு பண்ணுறீங்களே அப்போ நீங்கள் பணக்காரங்களான்ட்டு.
இல்லப்பா, நாங்க வீட்டு வேலை செய்யறோம்பா.
சாப்பாடு ஒன்று போடுவோம். அவன் வீட்டு இது வீட்டு வேலைக்கு போக வச்சு தான் அது எங்களுக்கு விட மு கஷ்டமாக இருந்தாலும் விட முடியாத ஒரு வரம் மாரி சிம்பா எங்களுக்கு. அது என்னோட அவங்க ரெண்டு பேர் தான்.
சிம்பா சாமி எங்களுக்கு.
சிம்பா சாமியா பார்த்துக்கோங்க.
ஆமாம், ரொம்ப அவனுக்கு ஒரு கிஃப்ட் மாரி எங்களுக்கு அது.
வந்து அவன் குழந்தையில இருந்து நான் வளர்க்கறதுனால எங்களுக்கு ஒரு செல்ல பையன். என் பையன் சொல் பேச்சே கேட்பான், நில்லுன்னா நிற்பான். ஆனால் மற்றவங்களுக்குலாம் அடங்க மாட்டான். என் ஒரு ஆளுக்கு தான் பயப்படுவான். மருந்து கொடுக்கறதா இருந்தாலும் சரி, ஊசி போடுறதா இருந்தாலும் சரி, நான் இருக்கக்கூடாது. ஒரு சிம்பா பாய் சொல்லு, ஹாய் ஹாய் சொல்லு, அக்காக்கு ஹாய் சொல்லு.
சிம்பா
அவன் மூஞ்செல்லாம் தொடக்கவே இல்லடி ரேணு.
சிம்பா ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போடுறேன், நல்ல ஷார்ட்ஸாக சிம்பா வச்சுட்டு.
அவன் மூஞ்ச தொடச்சி விடு, மூஞ்ச தொடச்சி விடு. இவங்கெல்லாம் கொஞ்சம் தான் லாக்கி. அவன் சூத்த கழுத்துல இருந்து பல்லு தேய்க்கிறதுல இருந்து அதெல்லாம் நான் தான் ஆயம்மா.
அவுத்து விட்டா எங்கேயா ஓடிடுவான். என் பையன் பாருங்க, ஐயோ குழந்தையில நாங்கள் இருந்தோம் குழந்தையில நாங்கள் இங்கே இருந்தோம். இங்கே தான் அம்மா வீட்டில் தான் இருந்தோம். ஏன்னா அங்கே ரெண்டு வீடு கட்டுற வரைக்குமே நாங்கள் இங்கே வந்து இருந்தோம் ஒரு ரெண்டு வருஷம். அப்போ என் பையன் பண்ணுவான் பாருங்க, அவன் கூடயே போய் பத்துப்பான். கரெக்டாக அவன் அக்கில் கையை உள்ளே விட்டுன்னு பத்துப்பான். செம்ம தொ பூச்சி வேறு தள்ளி வேற விட்டுருவான். அவன் குட்டி குழந்தை, மூணு மாதம் தான் அவனை வச்சுட்டு இருந்தோம். மூணு மாதத்துலேயே அவன் இவ்வளோ பெருசு வளர்ந்துட்டான். எப்படி வளர்ந்தானே தெரியாது. அந்த ஒரு மாதம் தான் குட்டியோன்னு இருந்தான்.
ஏன்னா அவனுக்கு நாங்கள் கேட்டு கேட்டு லீ அதாவது வந்து கோழி ஈரல், அவனுக்கு மெயினாக கோழி ஈரல் அந்த மாதிரி ஐட்டங்களை தான் நாங்கள் கொடுத்தோம்.
ஆஸ்பத்திரிக்கெலாம் கரெக்டாக இட்டுட்டு போயிடுவோம். இப்படி எடுத்துட்டு வா.
ஆனால் நாங்கள் நான் வந்து நாயோட ஃபுட்டு வந்து டாக் ஃபுட்டு வந்து பத்து மாதம் வரைக்கும் தான் கொடுத்தேனே. ஆனால் டாக்டரே சொல்லிட்டாரு, நீங்கள் வந்து வீட்டு சாதமே கொடுங்க, வேற எதுவுமே கொடுக்காதீங்க, அவன் நல்லா ஹெல்த்தாக இருக்கான்.
அம்மா
ஆனால் ஃபுட்டுலாம் கொடுத்தீங்கன்னா அவன் இன்னும் சோம்பேறி ஆகிடுவான். சின்ன குழந்தைங்க எப்படி ஒன்றரை வயசு ஆன பிறகு தான், ஒரு வயசு ஆன பிறகு தான் எப்படி குழந்தைங்க சொல் பேச்சை கேட்குமோ அதே மாதிரி தான் கேட்பான். ஆனால் பத்து மாதம் வரைக்கும் அவனை வச்சு சமாளிக்க முடியாது. அவனுக்கு ஒரு வயசு ஆன பிறகு நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதே மாதிரி கேட்பான். நல்ல பையனா. இப்போ ஒன்றரை ஒரு வயசு அஞ்சு மாதம் ஆகுது.
கேக்கெலாம் வெட்டணும் இல்லடி. அவன் அவங்க வீடியோவில் போட்டாங்க அது கேக் வெட்டுனது.
ஆமாம், அவன் பிறந்த நாளுக்கு அவனுக்கு ஒரு வயசு பிறந்த நாள் நாங்கள் கொண்டாடினோம், கேக் வெட்டினோம். ஆனால் நாங்களாம் வசதிலாம் கிடையாதுப்பா. நான் ஒரு வீட்டில் சமைக்கிறேன், என் இவனை பார்த்துக்கிற பொறுப்பு தான் நான்.
ஆனால் எங்களுக்கு ஒரு லக்கு மாரி அது.
இவனோட செலவுக்கு எல்லாமே வந்து எங்கள் சின்னவன் தான் ஏற்றுன்னுக்கிறான், சின்னவன் ஏற்றுன்னுக்கிறான் செலவு மொத்தமும்.
செலவுலாம் நாங்கள் பார்க்கல, அவன் தான் பார்க்குறான். எங்கள் வீட்டுக்காரோட தம்பி பார்க்குறான்.
மற்றபடி வேற எதுவுமே கிடையாது. அவனை வந்து மே போ என்ன சொல்லுவாங்களே, ஆய் போகிறது, சூச்சு போகிறது, கழுவுறதுக்கும் பல்லு தேய்க்கிறதுக்கும் குளிப்பாட்டுறதுக்கும் சாப்பாடு ஊட்டுறதுக்கும் தான் நான்.
தீபாவளிக்கு போன வருஷம் தீபாவளிக்கு போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் தீபாவளிக்கு முன்னாள் இவனை வந்து தூக்கிட்டு வந்தாங்க.
அதுக்கு முந்தின வருஷம் தீபாவளி வந்தான். அப்போ முப்பது நாள் குழந்தை.
ஒரு டப்பாவோடவே கொடுத்துட்டாங்க. இவனை பார்த்துட்டே இருந்திருக்காங்க இவங்க ரெண்டு பேருமே.
கட்டிடு கட்டிடு.
நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்களா, அந்த மாதிரி எங்களால் பார்த்துக்க முடியலன்னு எங்களுக்கு சத்தியமாக தெரியாது. இது ஜெர்ஃப ஜெர்மன் ஷெஃப் இப்படின்னு வ வளரும் எதுவுமே எங்களுக்கு தெரியாது. அப்புறம் போக போக யூடியூப்பில் சர்ச் பண்ணி இதோட ஃபோட்டோ போட்டு அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு இது என்ன நாய் எல்லாமே எங்களுக்கு தெரியுமே.
இன்னொன்று இன்னொரு முடி போட்டு இன்னொரு முடி போட்டு அவுத்து வந்துருவான்.
ஏய் உள்ளே போயிட்டான் ஏன்?
இப்போ அவனை வந்து உள்ள அனல் வீசுது. எங்களது ஓட்டு வீடா, உள்ள அனல் வீசுது. அதனால பகல்ல நான் கொஞ்ச நேரம் அவன் நல்லா கொஞ்சம் இதுவாக குளு குளுன்னு இருப்பான். பின்னாடிலாம் மரம் இருக்குது, அதனால தான் இங்கே கட்டி வச்சுக்கிறோம். நாயை நாங்கள் கொடுமைப்படுத்துகிறோம்னு நினச்சிக்காதீங்க. எங்கள் வீடு ஓட்டு வீடு.
ம்.
நாங்கள் வந்து உள்ள உள்ள கச கசன்னு அவன் இருக்க மாட்றான், உள்ள இருக்க மாட்றான், படுக்க மாட்றான்.
அதுக்கு உள்ள ரொம்ப கச கசன்னு இருக்கிறதுனால இங்க தார் பாய் போட்டு.
அதனால அவனோட கட்டில் இது. அவனோட கட்டில் எடுத்துன்னு வந்து நாங்கள் போட்டு அவனுக்கு அழகாக கீழெல்லாம் மேட்லாம் போட்டு அவனை படுக்க வைக்க நேரத்துக்கு நேரம் ஐஸ்கிரீம் கொடுத்துருவேன்.
தர்ஷன்
அவனுக்கு மெயினாக ஐஸ்கிரீம் கொடுத்துடணும். ஒரு நாளைக்கு ரெண்டு ஐஸ்கிரீமு, டெய்லியும் முட்டை, இல்லைன்னா ஒரு நாளைக்கு கறி, ஒரு நாளைக்கு மீன், ஈரெல்லாம் அவிச்சு கொடுத்துருவேன்.
தர்ஷன் வாடா. அப்படின்னா ஈரல் அவிச்சு அந்த அப்படியே கொடுக்கணும்.
அப்படி இல்லைன்னா அவனுக்கு ரொம்ப பிடிச்சது மீன்.
மீன் பிடிக்குமா?
மீனை அவிச்சு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு கொடுத்தோம்னா முள் இல்லாமல் எடுத்து கொடுத்தோம்னா அவன் சாப்பிடுவான். ஆனால் அவனுக்கு சோகத்தில் படுத்துட்டானா யார் சாப்பாடு சொன்னாலும் சாப்பிட மாட்டான். நான் ஊட்டி விட்டாதான் சாப்பிடுவான்.
யாரா வந்துட்டு உடனேயுமே அவனை கொஞ்சாம கொல்லாம போயிட்டோம்னா அவன் கொஞ்சம் அப்படியே ரொம்ப ஃபீலிங் ஆயிடுவான்.
ஃபீலிங் ஆகிடுவான்.
இப்போ வேற அவன் கூட பப்பின்னு ஒரு நாய் வேற ஒன்று இருந்தது, அது செத்து போயிடுச்சு வேற.
எங்கள் வீட்டில் வந்து ஏன் எங்கள் வீட்டில் வந்து நான் ஒரு நாட்டு ஒரு நாட்டு நாய் வளர்த்தேன். பத்து வருஷம் அவனுக்கு பத்து வயசு. அந்த நாட்டு நாய் என்ன ஆயிடுச்சு, இவன் கூட க்ளோஸ்.
இங்க பாரு,
நாங்கள் டாக்டர்கிட்ட கேட்டதுக்கு ஒன்றும் இல்லை, உங்கள் வீட்டு நாய் தானே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அவனை கூட வச்சுக்கலாம்.
என்னதுடி இது? கொரியன் ஸ்லிப்பர்.
ஆனால் அவன் சாப்பிட்றத இவன் சாப்பிடக்கூடாது, இவன் சாப்பிட்றத அவனை சாப்பிடக்கூடாது, தனித்தனியாக சாப்பாடு. இவங்க ரெண்டு பேருமே க்ளோஸ். இவன் குலைச்சானா அவனும் குலைப்பான். யாருமே வீட்டு வாசலாண்ட ஒரு ஈ காக்கா கூட வராது எங்கள் வீட்டு வாசலாண்ட. அப்போது போன வாரம் தான் அந்த நாய் தவறிடுச்சு. அதனாலேயே அவன் மூணு நாள் சாப்பிடல சோகத்துல. ஏன்னா அவன் வந்து
நாங்கள் வந்து அதை எப்படியோ ஒரு பத்து வருஷமாக இருந்தது எங்களுக்கு. சிம்பாவோட அதுதான். அதுக்கு வந்து வெ வெளியே நம்ம சாதா நாய் இல்லை, நாட்டு நாய், அது வெளியே போகாமல் இருக்காது.
பெரியவன்.
வெளியே போயிடுச்சு, வெளியே போகும், வீட்டு உள்ளே தான் வச்சு வளர்த்துருந்தோம். வெளியே போனோடனே கொஞ்சம் சொறி பூச்ச மாரி ஆயிடுச்சு. ஆனாலுமே அதை விடாமல் சாப்பாடு போட்டுன்னு எங்களுக்கு அது இறந்தோடனே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. எங்கள் அம்மாலாம் உட்காந்து நான் அழுதாங்க ரெண்டு நாளைக்கு. போன வாரம்
நான் சாப்பிடவே இல்லை சுத்தமாக. எனக்கு அப்படியே மனசே இதுவாயிடுச்சு.
போன வாரத்தில்.
எனக்கு பே
இப்போ அதுவே இன்னும் அதனால தான் அந்த டல்லாக்குறான். இன்னுமே எங்களை நிற்க விட மாட்டான், மேலே எகிருவான் சிம்பா. அதனாலே இன்னும் டல்லாக இருக்கான்.
அவனுக்கு சோ பிஸ்கெட் கொடுத்தா தான் இவன் சாப்பிடுவான், அவனுக்கு சாதம் வச்சாதான் இவன் சாப்பிடுவான். ரொம்ப க்ளோஸ் இவங்க ரெண்டு பேருமே.
ஆமாம்,
அது இப்போ இந்த ஒரு வாரமாக தான்ப்பா வெயில் அதிகமாக இருக்குதுன்னு நாங்கள் ஒரு வாரமாக வெளியில் கட்டுறோம். நாங்கள் நாயெல்லாம் கொடுமைப்படுத்துறவங்க கிடையாது, வாடகையில் இருக்கிறோம்.
ம் நாங்களுமே வாடகையில் தான் வாடகை வாடகையில் தான் நானுமே இருந்தேன்.
என்கிட்ட பூனை இருக்குது, அஞ்சு பூனை இருக்குது, குட்டிங்க நிறைய போட்டிருக்குது.
இருங்க பூனைங்களை காட்டுறேன். இப்போ போட்டிருக்குது இவங்க சரியான அதான் சொல்கிறேன்ல, பூனை நாய் பைத்தியம்.
பூனை நாய் பைத்தியம்.
நானும் மொதல் இங்கே தான் இருந்தேன், என் அம்மா கூட தான் இருந்தேன். அங்கே ஒரு ரெண்டு வருஷம் எங்கள் மாமியார் வீட்டில் இருந்தேன். அப்புறம் ஒரு வருஷம் தான், அப்புறம் திருப்பி இங்கே ஒரு ரெண்டு வருஷம் தான், திருப்பி இப்போ வீடு கட்டிட்டு அங்கே போனதுனால நீங்கள் எல்லாம் அப்படி சொல்கிறீங்க. கிராமத்தில் எப்படி ஒரு சின்ன வீடாக கட்டுவாங்களா அந்த மாதிரி தான் கட்டிகிட்டு இருக்கோம். ரொம்ப பெரிய வீடு பணக்காரங்க அப்படிலாம் இல்லை. ஆனால் ட்ரெஸ் பண்ணுறது எப்பவுமே நான் அப்படி பண்ணுவேன், அது எனக்கு பிடிச்சது இல்லை.
அது நானும்ப்பா எப்பா அவங்க என்ன கேட்குறாங்களோ வாங்கி கொடுக்குறவங்கப்பா. நான் நான் அதாவது சோத்துக்கு தண்ணிக்கு இருக்குதோ இல்லையோ, என் பிள்ளைங்க நல்லா அழகா சாப்பாட்டுக்கு தண்ணிக்கு நான் குறை இருக்குதோ இல்லையோ, ஆனால் என் ரெண்டு பொண்ணுங்களுக்கு நல்லா ட்ரெஸ் பண்ணி பார்க்குறவன் நான்.
பூனை பூனை குட்டி எடு. இப்படி வாடி, இப்படி வாடி, இந்த பக்கம் வாடி.
நானும் நல்லா ட்ரெஸ் இப்போ கொஞ்சம் மன உடச்சல், மனசு கஷ்டம், அதனால நான் இந்த மாதிரி நிலைமையில இருக்கிறேன்.
ஏன்னா என் ரெண்டு பொண்ணுங்க நல்லா இருக்கணும், அழகா இருக்கணும். அடுத்தவங்க பார்க்க ரசிக்க இல்லை, நான் பார்க்க ரசிக்க, அவங்க கணவன் பார்த்து ரசிக்கிறதுக்கு தான் நான் இது பண்றேன். மற்றவங்க பார்த்து ரசிச்சு ஐயோ இந்த பசங்க நான் நல்லா வசதியான பசங்களாம் இல்லை, அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஏழ்மையான குடும்பத்துல பிறந்து நான் வந்து ஒரு வீட்டு வேலை செய்யறவ. என் ரெண்டு பொண்ணுங்க, அந்த ரெண்டு பொண்ணுங்களுக்கு நாங்க பார்த்து அவங்க ஆசைப்பட்டு தான் நான் கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். அதே மாதிரி எங்க சின்ன பொண்ணுக்கும் அப்படிதான். ஆனா நான் என்ன சொல்றேனோ அதை தான் செய்வாங்க. இந்த வழி போவாதீங்க அப்படின்னா போக மாட்டாங்க.
பூனைக்குட்டி
நான் காட்டுற வழியில தான் இவங்க இருப்பாங்க.
வீடியோ போடுறது வீட்டில் எல்லார்ட்டுமே கெஞ்சி ரொம்ப நாள் கழிச்சு தான் போட்டேன். அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். வீ இது பூனை வருங்க, இதோட ஆத்தாங்கடி இது.
உள்ள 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 படுத்துட்டு
இதில் ஒன்று தூக்கிட்டு போகலான்னு தான் பார்க்குறோம். அங்கே வந்து நாய்ங்க விடாதுங்க, பயமாக இருக்குது. அதுவுமே இதுங்க பாத்ரூம்லாம் போனால் எனக்கு பிடிக்காது. இவங்கள மாரி நம்மளால வாரி போட்டுன்னு இருக்க முடியாது, அவங்க போட்டுருவாங்க. தசமா இந்தா புடி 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 புடி.
காட்டு பயமாகுதான்.
இவ சரியான பூனை. பூனைனா தான் பூனை நாய் ரெண்டு நாளுமே அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். சரி, நம்ம இதோட சாப்பிடும் போது நிறைய பேசிட்டோமா என்னன்னு தெரில. நீங்கள் கேட்டமே ஏதோ ஒரு அளவுக்கு எடுத்திருப்பேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள்.
எப்பயோ எடுத்து கொடுத்துட்டேன் உன் பிள்ளைக்கு கேளு.
அப்புறம் என்ன சொல்கிறதுன்னு தெரில, ஓரளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண. நீ எதாவது சொல்கிறதா இருந்தால் சொல்லுடி.
நான் எதுவும் சொல்றது இல்லை.
எதுவும் சொல்கிறதுக்கு இல்லையா? சரி, வீடியோ பண்ண போகிறோம். வீடியோ பண்ணுறதுக்கு கிளம்புடி கிளம்புடின்றா. கிளம்பிட்டு வீடியோ பண்ணிட்டு அப்படியே சாப்பிட்டு வீட்டுக்கு நம்மளும் இன்றைக்கே கிளம்பிட வேண்டியதான். வேறு என்ன பண்ணுறது?
ரெண்டுல தான் கரெக்டா
ஏ ஃபோன் சவுண்டு பாட்டு கேட்குது.
சவுண்டு கொஞ்சம் கொஞ்ச நேரம் அது வாடி காதுல வாங்குவா.
நீங்க பந்தயம் கட்ட விரும்பினா பேரமேட்ச்ல பந்தயம் கட்டி பெரிய வெற்றியை பெறுங்க.
அந்த வெள்ளைக்காரங்க தான் டென்ஷன் எனக்கு.
என்ன பண்ண போற?
எங்க
கொஞ்ச நேரம் இதை வீடியோ எடுக்கிறேன்.
வந்துக்கிறாங்க.
போதுமாடி?
அப்பா உட்காந்து தர்ஷன் முன்னாடியே சாப்பிட்டா, நான் இப்பதான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். என்ன சவுண்ட் அது?
என் ஃபோன் தான் வருது.
நல்லா இருக்கு குழம்பு. உனக்கு எப்படி நல்லா குழம்பு? ஓரளவுக்கு நல்லா இருக்கு.
கட் பண்ணிட்டேன்.
எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இந்த சாரி அம்மாவோட சாரி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் மறக்காமல். இங்கே இருந்தப்பெல்லாம் அந்த பழைய யூடியூப் சேனல் சொன்னல, அதில் வந்து எப்போவுமே அம்மாவோட சாரி கட்டின்னு தான் வீடியோ போடுவேன். சாப்பிட்டோம், குழம்பு செம்மையாக இருந்துச்சு. சும்மா அம்மா எப்போவுமே கலாய்க்கலாமே நல்லா இல்லைன்னு சொல்லுவோம், அது எப்போவுமே நடக்குது தானே. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் நாங்கள் வளர்ந்தது. சரி, நம்ம வந்து இப்போ ரீல்ஸ் பண்ண போகிறோம். அவள் எப்படி இருக்கா பாருங்க. அவங்க ஆள் கூட அவள் அவங்க ஆள் கூட பேசுறதே பெரும் வேலையாக இருக்குது.
அனுப்புறேன் அனுப்புறேன் எத்த அனுப்புறேன்.
ரெண்டு பேருமே சாரியில் இருக்கும். சரி, எப்போ பாரு மாடர்ன் ட்ரெஸ், அவள் மாடர்ன் ட்ரெஸ்லேயே இருப்பா. சாரி பண் போட்டு கட்டுடி, ரெண்டு பேரும் ரீல்ஸ் பண்ணலான்னு.
அழகா அனுப்பிச்சுடுறேன் பாரு, மஜாவா எடுத்து.
வேணும்னு அவங்க ஆத்தால கூட்டுன்னு பத்துனுக்குறோம். வா, ஊருக்கு டைம் ஆயிடுச்சு, வா நான் வாங்கி தரேன் வா. ஓ எங்க? பாய்டா, பாய் சொல்லு. ஊருக்கு கிளம்பிட்ட, பாய் சொல்லு. சிம்பா பாய் சொல்லு, பாய் பாய். ஏய் டே டே பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய்.
ஏய்
ஊருக்கு கிளம்பிட்டோம் எங்கள் வீட்டுக்கு.
ஐயோ கடவுளே, எனக்கு முடியல. என்ன போட்டு ஏற்றுன உட்காந்துருக்குது.
எங்கள் அம்மாவுக்கு உடம்பு முடியல.
செருப்பு போடுவா.
ஏய், குதிரை போடுற இவ்வளோ பண்ணி வச்சுருக்கிற பெரிய நபர்.
இல்லடி, நான் ஏன்டி வச்சுருக்கேன். சரி, நான் ஊருக்கு கிளம்பிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரேணு பாய் சொல்லு.